வணக்கம் தோழர்களே, முனீஸ்வரன் பிறந்த கதையை காணலாம் பாருங்கள். சிவபெருமானை ஈஸ்வரன் என்று அழைப்பார்கள். சிவனுக்கு பிறகு 2 பேருக்கு மட்டுமே ஈஸ்வரன் பட்டம் கிடைத்திருக்கிறது. அதில் ஒருவர் தர்மத்தை காக்கும் சனீஸ்வரன், மற்றொருவர் முனீஸ்வரன் ஆவார். இந்த முனீஸ்வரன் சிவபெருமானின் காவலர்களில் ஒருவராவார். முனீஸ்வரனின் கண்கள் நெருப்பு போல பிரகாசிக்கும். கனல் கக்கும் கண்களும் அருள் ஒளிரும் மேனியும் கொண்டவராக முனியப்பன் விளங்குகிறார். முனீஸ்வரன் அருள் கிடைத்தால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என நம்பப்படுகிறது. முனீஸ்வரன் கிராமங்களில் அதிகமான கோவில்களில் கொண்டிருக்கிறார். அவர் கிராமங்களில் காத்து கருப்பு துஷ்ட சக்திகளை அடியோடு ஒழித்து கட்டுவார் என நம்பப்படுகிறது. அந்த முனீஸ்வரன் அவதரித்த வரலாற்றை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் பாருங்கள். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் எனும் அசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினார்கள். பார்வதி அம்மன் kaththayini என்ற பெயரில் பூமியில் அவதரித்தார். அசுரனை அழிக்க kaththayini அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டைமுனி என்று 7 முனிகளை உருவாக்கினார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பாற்றுவதற்காக பூமிக்கு வந்தனர். இவர்களின் அம்சமாக விளங்குபவரே முனியப்பன் ஆவார். முனீஸ்வரன் 12 மணிக்கு மேல் 5 மணிக்குள் சுமார் 20 அடி உயரத்திற்கு வெண்புகை வடிவில் வலம் வருவார் என சொல்லப்படுகிறது. இன்றும் பல கிராமங்களில் கிராம தெய்வமாக முனியப்பன் உள்ளார். பலருக்கும் முனியப்பன் குலதெய்வமாவார். பல்வேறு பெயர்களில் இவர் கிராமங்களில் அழைக்கப்படுகிறார்.